ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வீடியோ இந்த சேனலோட நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, சின்ன பிரச்சனை உண்டு. ஒரு வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு பாருங்கள், நீங்களே பார்க்குறத நீங்கள் தானே தெரியுது பாருங்கள் அப்படின்ட்டு. எல்லாமே லோட்டையும் ஆஃப் ஆக்கிட்டு பிரேக்கர் ஆஃப் எல்லாம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் ரிப்பை போடவும் ரிப்பு வந்து சரியான மாதிரி மேலே இது நிற்கிதில்லை, அது கீழே கீழே விழுகுது. மெயினை மட்டும் கட் பண்ணின பிறகு ரிப் தானாகவே நிற்கிது மேலுக்கு மட்டும். ஸோ இதுக்கு என்ன பிரச்சனைண்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்போ நாங்கள் செக் பண்ணி பார்த்ததில் அங்கேருந்து அந்த எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேருந்து வெளியால் அவுட் ஆகி வருது தானே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வயரில் வந்து ரெண்டு சைட்டாலேயும் பவர் வருது, நியூட்ரல்லையும் வருது, பேஸ்லேயும் வருது. நாங்கள் அப்போ அவங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டு நாங்கள் அவங்களும் கொஞ்சம் லேட்டாகி தான் வந்தவங்க. வந்து செக் பண்ணி பார்த்ததில் அவங்களையும் பிழை இருக்குது. அவங்கள அவுட் ஆகி வரைக்கும் அதுலேயும் அப்படித்தான் நியூட்ரல்லையும் வந்தது. அப்போ அவங்க சொன்னாங்க டைட் பண்ணால் சரியாயிரும்ட்டு. அவங்க அந்த லைனில் போயிட்டு டைட் பண்ணவங்க அப்பயும் சரி வரல. கேட்டால் என்னென்னா டிரான்ஸ்ஃபார்மரில் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த லூஸ் கனெக்ஷன்லாம் டைட் பண்ணின பிறகு பாருங்கள், சரியாக வரும். அப்படி இல்லாட்டி எங்கேயாவது நியூட்ரல் வந்து சரியான மாதிரி லூப் வந்து டைட் இல்லாட்டியும் இப்படியான காரணங்கள் கண்டிப்பாக வந்து தீரும். அதனால வேறு ஒன்றும் யோசிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். தொடர்ந்து ஆதரவு தரதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக Tamil Vivek ENG என்ற அந்த சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வீடியோ உங்களுக்காகவே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ரொம்ப யூனிக்கான விஷயம் என்னென்னு கேட்டால் ரொம்ப.